சிந்திப்போமா? வேதாத்திரியத்தை சிந்திப்போமா? சிந்தனை: அளவுக்கு உட்பட்டு உணவை உட்கொள்ளும் பொழுது நமது குடல் உணவை ஜீரணித்து சக்தியாக மாற்றும். ஆனால் உணவில் அளவு முறை மீறும் பொழுது அதே உணவு நமது குடலை ஜீரணித்துவிடும். அதனால் உடல் நோய்கள் அதிகமாகும். அன்பர்களே, மனித வாழ்க்கையில் உணவின் பங்கு மிகவும் முக்கியமானது. நாம் உண்ணும் உணவே உடல் சக்திக்கும் மனதில் எழும் எண்ணங்களுக்கு மூலமாகவும் அமைகிறது. இருந்தாலும் மனித உடலையும் மனதையும் இயக்குவதற்கு போதுமான உயிர் சக்தி கெட்டி பொருளான உணவிலிருந்து மட்டுமல்லாமல் நீர் பொருளான தண்ணீரிலிருந்தும் கிடைக்கிறது, வெப்பத்திலிருந்தும் கிடைக்கிறது, காற்றிலிருந்தும் கிடைக்கிறது, பிரபஞ்சத்திலிருந்து விண் சக்தியாக கிடைக்கிறது. மனித உடலோ பஞ்ச பௌதிகங்களின் கூட்டு. எனவே பஞ்ச பௌதிகங்களிலிருந்தும் சக்தியை பெற நாம் முயற்சி செய்ய வேண்டும். பொதுவாக உணவு மற்றும் நீரிலிருந்து மட்டும்தான் சக்தி கிடைக்கிறது என்று பெரும்பாலானோர் கருதுகிறார்கள். உடலை முறையாக அசைத்து உடற்பயிற்சி அல்லது நடைப்பயிற்சி செய்யும் பொழுது இரத்த ஓட்டம் அதிகமாகி வெப்ப சக்தி கிடைக்கிறது. தொடர்ந்து மூச்சு பயிற்சிகள் செய்வதன் மூலம் காற்றிலிருந்து உயிர் சக்தி கிடைக்கிறது. தவங்களை செய்வதன் மூலம் பிரபஞ்ச சக்தியோடு மனதிற்கு தொடர்பு ஏற்பட்டு விண்ணிலிருந்து சக்தி கிடைக்கிறது. ஒரு மனிதனின் உடலமைப்பு மற்றும் வயதிற்கு ஏற்ப ஜீரண சக்தி அமைகிறது. பொதுவாக நாற்பது வயது வரையிலும் நல்ல ஜீரண சக்தி இருக்கும். உடல் உழைப்பும் அதிகம் தேவையாக இருக்கும். இந்த வயது வரையிலும் கெட்டி பொருளை அதிகமாக முப்பத்தைந்து விழுக்காடு என்கிற வரையிலும் எடுத்துக்கொள்ளலாம். நீர்ப்பொருள் இருபது விழுக்காடு, நெருப்பு பதினைந்து விழுக்காடு, காற்றின் மூலம் பதினைந்து விழுக்காடு, விண்ணின் மூலம் பதினைந்து விழுக்காடு என்று மொத்தம் நூறு விழுக்காடு சக்தியை இப்படி பெற முயற்சி செய்ய வேண்டும். அப்பொழுது உடல் நலம் இயல்பாக காக்கப்படும்.
ஆனால் நாற்பது வயதிற்கு மேல் வயதுக்கு ஏற்றவாறு கெட்டி பொருள் எடுத்துக்கொள்ளும் அளவு படிப்படியாக குறைந்து மற்றவைகளின் அளவு படிப்படியாக அதிகரிக்க வேண்டும். உதாரணமாக அறுபது வயதிற்கு மேல் நாம் எடுத்துக்கொள்ளும் கெட்டி பொருள் இருபது விழுக்காடாக குறைந்தால் நல்லது. அதே போல நீர்ப்பொருள் பதினைந்து விழுக்காடாகவும், நெருப்பு உடற்பயிற்சி மூலம் கிடைப்பது பதினைந்து விழுக்காடாகவும், காற்றின் சக்தி மூச்சு பயிற்சியின் மூலம் கிடைப்பது இருபது சதவீதமாகவும், விண்ணின் காலை மாலை தவம் செய்வதன் மூலம் முப்பது விழுக்காடு என்கிற விதத்தில் அமையும் பொழுது நம் உடலில் நோய்கள் குறைந்து நீண்ட நாள் இந்த உடல் வாழும். கெட்டி பொருள் என்பது நாம் அன்றாடம் எடுத்துக்கொள்ளும் உணவு. நீர்ப்பொருள் என்பது தண்ணீர் மற்றும் பழ சாறுகள் இவைகளை குறிக்கும். வெப்பம் என்பது போதிய உடற்பயிற்சி தினந்தோறும் அவசியம். காற்று என்பது மூச்சு பயிற்சி மிக மிக அவசியம். விண் சக்தியை தவம் செய்வதன் மூலம் பிரபஞ்ச சக்தியோடு மனதை இணைத்து பழகி எளிதாக பெற முடியும். பொதுவாக நாம் உணவை ஆகாரம் என்று கூறுகிறோம். இதே போல்தான் நீர் மற்றும் பழங்கள், பச்சை காய்கறிகளையும் ஆகாரமாக நம் மனம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். உடற்பயிற்சியை வெப்ப ஆகாரமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதே போல மூச்சு பயிற்சியை காற்று ஆகாரம், தவத்தினை விண் ஆகாரம் என்று இவைகளை நல்ல ஆகாரங்களாக நம் மனம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். வேதாத்திரியம் கூறுகிறது, பழக்கத்தால் மனித இனம் இக்காலத்தில் பல தடவைகள் உணவு கொள்ள காண்கின்றோம் என்று பாடல் எண்ணூத்தி இருபத்தி ஏழில் கூறப்பட்டிருக்கிறது. அதே சமயம் ஊன் சுருங்கும் பழக்கத்தில் பட்டினி அளவு முறை மீறக்கூடாது என்கிறது வேதாத்திரியம். மேலும் ஒரு வீட்டின் சமையல் அறையே அந்த வீட்டு உறுப்பினர்களின் ஆரோக்கியத்திற்கு காரணமாக அமைகிறது. வெள்ளை சீனிக்கு பதில் நாட்டு வெல்லத்தையும் மிளகாய்க்கு பதில் மிளகையும் பயன்படுத்தலாம். முடிந்தவரை மைதாவை தவிர்க்கலாம். நமது பாரம்பரிய உணவே மிக சிறந்தது. கலர் பொடி மற்றும் ரசாயனம் கலந்த உணவை தவிர்ப்பது நல்லது. மேலும் தவப்பயிற்சியின் மூலம் மன ஆற்றலை அதிகரித்து கொண்டு மனதில் கவலை பயம் குறைந்து அல்லது நீங்கி வாழ வேண்டும்.
எப்பொழுதும் விழிப்புணர்வுடன் இருந்து போதிய அளவு உயிராற்றல் உடலில் இருக்குமாறு கவனித்துக் கொள்ள வேண்டும். கெட்டி பொருள் மற்றும் நீர் மூலம் எடுத்துக்கொள்ளும் ஆகாரமானது ரசாயன மாற்றம் அடைந்து சக்தியாக மாறுகிறது. இது நம் உடலுக்கு ஒரு கடினமான வேலை. ஆனால் வெப்பம், காற்று, விண் மூலம் கிடைக்கும் உயிர் சக்தி மின்சார ஆற்றலாக, காந்த ஆற்றலாக அதிக சிரமமின்றி நமக்கு கிடைக்கிறது. நாம் உண்ட உணவை சக்தியாக மாற்றுவது நமக்குள் உள்ள இறை சக்திதான் என்பதை எப்பொழுதும் மறக்கக்கூடாது. அதே போல பசித்து புசி என்பது நமது முன்னோர் வாக்கு. தாகம் எடுக்கும் பொழுது தண்ணீரும் பசிக்கும் பொழுது உணவும் அளவு முறையோடு எடுத்துக்கொள்ள வேண்டும். உணவில் மாற்றம் செய்து நம் உடலில் உள்ள நோய்களை எளிதாக போக்கிக் கொள்ளலாம். உணவே மருந்து என்கிறது திருக்குறள். நல்ல சுவையாக அதே சமயம் சத்துள்ள மற்றும் மனதிற்கு பிடித்த உணவு, மேலும் நம் உடல் ஜீரணிக்கக்கூடிய அளவுக்கு நாம் தேர்ந்தெடுத்து உண்ண வேண்டும். நாம் உண்ணும் உணவை நம் மனமும் உடலும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். உண்பதற்கு முன் காயகல்பம் செய்துவிட்டு உண்பது ஒரு நல்ல பழக்கம். நாம் உண்ணும் உணவில் ஏதேனும் தேவையற்ற காந்தம் இருந்தால் ஓஜஸ் மூச்சு அவைகளை போக்கி தூய்மைப்படுத்திவிடும். மேலும் உணவை நன்றி உணர்வுடன் புசிக்க வேண்டும். ஒரு பிடி உணவு நம் கையில் வருவதற்கு எத்தனை மனிதர்களின் உழைப்பு தேவைப்பட்டிருக்கிறது என்பதை பற்றி சிந்தித்து நாம் வாழும் சமுதாயத்திற்கு அதற்காக நன்றி கூறிவிட்டு உண்ண வேண்டும். இந்த கருத்துக்களை எல்லாம் நடைமுறைப்படுத்த மனதுக்கு முறையான பயிற்சி தேவை. புதிய அன்பர்கள் அருகிலுள்ள ஸ்கை யோகா சென்டரை அணுகவும். மேலும் Navagraha Power யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். வாழ்த்துக்கள்.